சேலம் மாவட்டம் கொங்கனாபுரத்தில் உள்ள ஏரியை திமுகவினர் சீரமைத்த நிலையில் அங்கு வண்டல் மண் எடுக்க அதிமுகவினருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்து மகுடஞ்சாவடியில் உள்ள நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான திமுகவினரை காவல்துறையினர் கைது செய்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரியாசிடம் கேட்கலாம். ரியாஸ், சொல்லுங்க, மகுடஞ்சாவடியில சாலை மறியலில் ஈடுபட்ட திமுகவினர் கைது செய்யப்பட்ட நிலையில அங்கு போக்குவரத்து எந்த அளவுக்கு சீரடைந்துள்ளது?
வணக்கம் கிறிஸ்டோபர். அதாவது சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் பகுதியில் கச்சிராயன் குட்டை ஏரியை திமுகவினர் கடந்த சில நாட்களாக தூர்வாரி வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஏரியை திமுகவுடைய எதிர்க்கட்சி தலைவரும் அதே போல செயல் தலைவருமான ஸ்டாலின் வந்து இருபத்தி ஏழாம் தேதி பார்வையிடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில நேற்று அந்த பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளுக்கும் அதிமுகவினருக்கும் வண்டல் மண் அள்ளுவதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அதற்கு திமுகவினர் நேற்று முதலே எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கட்டங்களாக போராட்டம் நடத்தி வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இரண்டாவது நாளாக இன்றும் அப்பகுதியைச் சேர்ந்த அதிமுகவினர் மணல் அள்ளுவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து திமுகவினர் அதாவது சேலம் சங்ககிரி செல்லக்கூடிய மகுடஞ்சாவடி பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. குறிப்பாக கொங்கணாபுரம் சங்ககிரி சாலை நேற்று முதலே வந்து தடை போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. நேற்று முழுவதுமே அந்த பகுதியில் சாலை துண்டிக்கப்பட்ட நிலையில பலத்த போலீஸ் பாதுகாப்போடு அந்த சாலை போலீஸ் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் இருந்த போதிலும் இன்று காலையும் அந்த சாலை போலீசார் வந்து தடை போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. அதே போல சேலத்திலிருந்து கோவை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலும் திமுகவினர் இன்று காலை ஒன்று கூடினார். அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்து முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த பகுதியில் டிஐஜி செந்தில்குமார், அதே போல காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜன் உள்ளிட்ட ஏராளமான போலீசார் வந்து இங்கு குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த நிலையில சற்று நேரத்துக்கு முன்பாக திமுகவினர் குறிப்பாக திமுகவுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம், அதே போல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வ கணபதி உள்ளிட்ட திமுகவினர் இங்கு அதாவது மகுடஞ்சாவடி இருக்கக்கூடிய சேலத்திலிருந்து கோவை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த சாலை மறியல் போராட்டம் நீடித்ததால இந்த பகுதியில் போக்குவரத்து தடைப்பட்டது. இதனையடுத்து காவல்துறையினர் அவர்களை வந்து கைது செய்தனர். அதே போல சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பாக சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் அதாவது சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் தலைமையிலும் தற்போது போராட்டம் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. நாளை ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்கு சேலம் வர நிலையில திமுகவினர் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடைபெற்று வந்துட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கொங்கணாபுரம் சங்ககிரி சாலை மட்டுமே போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. தற்போது இந்த நெடுஞ்சாலையில் தற்போது தான் நிலைமை சீராகி வந்துட்டு இருக்கு. தற்போது இந்த பகுதியில் தான் இவங்க சாலை மேல ஈடுபட்டு கைது கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேலம் கொண்டலாம்பட்டி பகுதியிலும் திமுகவினர் கிழக்கு மாவட்டம் சார்பாக திமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கேயும் இருநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் இன்று பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் நடத்திய இந்த சாலை மறியல் போராட்டத்தால் சாலை மறியல் போராட்டத்தால் வந்து அதாவது அறுநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குறிப்பாக அந்த ஏரி இருக்கக்கூடிய கச்சிரா கச்சிரா குட்டை ஏரியை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில் அதிமுகவினர் தொடர்ந்து மணல் அள்ளப்படுவதாக ஒரு திமுகவினர் குறிப்பிடுறாங்க. அந்த பகுதியிலும் போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. கொங்கணாபுரம் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. கிறிஸ்டோபர்
ரியாஸ், இப்போ திமுகவினர் எந்தெந்த இடங்களில் போராட்டம் நடத்திட்டு வராங்க அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இதே போல திமுகவினர் இன்னைக்கு போராட்டம் நடத்தி நடத்தக்கூடிய சூழ்நிலையில வந்து அந்த குறிப்பிட்ட ஏரிக்கு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளைக்கு திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் அங்க வரதா இருக்கிறாரு. ஸோ அவருக்கு அனுமதி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
கிறிஸ்டோபர் நான் முன்பே சொன்ன மாதிரி நாளை செயல் தலைவர் ஸ்டாலின் வந்து நாளை காலை இந்த கொங்கணாபுரத்தில் திமுகவினரால் தூர்வார தூர்வாரப்பட்ட அந்த ஏரியை வந்து பார்வையிட இருக்காரு. இந்த நிலையில காவல்துறையினர் வந்து அது வந்து அனு அனுமதி மறுக்கப்பட்டு விடுமோ என்ற சந்தேகம் வந்து எழுந்துள்ளது. இந்த நிலையில திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் தலைமையில சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக அங்கேயும் மறியல் போராட்டம் நடைபெற்றிருக்கு. மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து அவர்கள் மனுவும் அளித்திருக்காங்க. குறிப்பாக நாளை வருகின்ற செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். குறிப்பாக அந்த பகுதியில் அதிமுகவினர் வந்து மணல் அள்ளுவதை வந்து உடனடியாக வந்து தடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து திமுகவினர் முன்வச்சிருக்காங்க. இந்த நிலையில மாவட்ட ஆட்சியர் சந்தித்து அவர்களும் மனுவும் அளித்திருந்தாங்க. அது அது போன்ற இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் திமுகவினர் பல்வேறு பகுதிகளில் மறியலில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பகுதியில் முழுவதுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பொதுமக்கள் செல்வது கூட, குறிப்பாக வாகனங்களில் செல்வதற்கு தடை, அந்த பகுதி ஏரி பகுதி தடை செய்யப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் டிஎஸ்பி தலைமையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து அந்த ஏரி பகுதியில் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து காவல்துறை துணையுடைய அந்த பகுதியில் வந்து வண்டல் மண் அள்ளப்படுவதாக திமுகவினர் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக நாளை ஸ்டாலின் வர நிலையில, குறிப்பாக இந்த அந்த ஏரி பகுதியை பார்வையிட்ட நிலையில, குறிப்பாக இந்த கொங்கணாபுரம் பகுதி முழுவதுமே ஒரு பதட்டமான சூழ்நிலையே நிலவிட்டு இருக்கு. கிறிஸ்டோபர்.
ரியாஸ், சேலத்தில் திமுகவினர் நடத்தி வரும் போராட்டம் தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.